20 வயசுல கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தேன். இரண்டாம் ஆண்டு படிக்கும் போதே 19 முடிஞ்சு 20வது வயசுலயே நான் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர். அதனால அப்போ 1972லயே கட்சி தொடங்கினார். நான் 1974ல எங்களுடைய சிலுவமலை தலைவர் கிளைக்கழகத்தை அமைச்சேன். அரசியல்னா சகிப்புத்தன்மை, எல்லோரையும் அரவணைக்க வேண்டும். கஷ்டம் நஷ்டம் துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி வேண்டும். அது அம்மாவுக்கு எப்பொழுதெல்லாம் ஏற்பட்டது என்பதெல்லாம் நினைவுபடுத்துவாங்க. என்னிடம் மட்டும் இல்லை, எல்லோர்கிட்டையும் பகிர்ந்து கொள்வார். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அவர்கள் மூலமாக நான் கற்றுக்கொண்டோம்.
நீங்க ஆட்சி செஞ்ச அந்த டைம்ல கொரோனா கூட ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்ச் இல்ல சார் உங்களுக்கு?
கொரோனா மட்டும் இல்லை, வறட்சி.
<laughs>
அதான் வறட்சி. சென்னை மாநகரத்துல உங்களுக்கு தெரியும், குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது.
ஆமா, ரொம்ப கஷ்டம்.
நான் வேலூர்ல இருந்து ரயில் மூலமாக தண்ணீர் கொண்டாந்து இறக்கி. பிறகு டெல்டால புயல், கஜா புயல் புரட்டி போட்டு போயிடுது. மூன்றாவது கொரோனா. ஆக மூன்றுமே ஒரு கடினமான சோதனையான நேரமாகிவிட்டது என்னுடைய ஆட்சியில். அது மூன்றையும் சமாளித்தோம். அது எங்களுக்கு ஒரு பயிற்சி மாதிரி நான் எடுத்துக்கிட்டோம். எந்த சவாலையும் எதிர்கொண்டு வெல்ல முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வந்துட்டது. அது எங்களுக்கு வந்து ஒரு கடினமான சோதனையான நேரமாக இருந்தாலும் அந்த சோதனையும் வென்று எங்களுடைய ஆட்சி சிறந்த ஆட்சி என்று மக்களிடத்தில் நிரூபித்து காட்டியது.